வணக்கம் புதிய செய்தியின மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள் விரிவான செய்திகளுக்கு செல்லமுள்ளதாக முதலில் தலைப்புச் செய்திகள் ஆயிரத்து எழுநூறை உடன் வழங்க பசறையில் நாளை போராட்டம் பேசாலை மக்களின் எதிர்பார்ப்புகள் வீண் போகாது கடற்கரில் அமைச்சர் உறுதி தமிழர்களின் ஆதரவை ரணில் பெற முடியாது டிலான் பெரேரா ஆதங்கம் தொடரும் இன்னும் பத்து மில்லியன் பெறுமதியான தொழில்நுட்ப கேபிள்கள் திருட்டு ஹெட்டிப்பள பிரதேசத்தில் மர்மமான முறையில் சிறுமி கரப்பம்மா வைத்தியர்கள் அதிர்ச்சி யாழ் பல்கலைக்கழக நிதியாளருக்கு எதிராக மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு இலங்கை இராணுவத்தின் இராணுவ வீரர்களுக்கு இன்று முதல் பொது மன்னிப்பு காலம் அறிவிப்பு மலேக பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு அடிப்படை நாள் சம்பளமாக ஆயிரத்து எழுநூறு ரூபாய் வழங்குமாறு வலியுறுத்திய பெருந்தோட்ட கம்பெனிகளின் அசம்பந்த போக்கை கண்டித்து பசறையில் நாளை போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவர் செந்தில் தொண்டமான பொதுச் செயலாளர் அமைச்சர் ஜீவன் தொண்டமான கட்சி தவிசாளர் ராமேஸ்வரன் மருதபாண்டி ஆகியோரின் வழிநடத்தலுடன் நடுராவிய நடத்தலுடன் ரீதியில் முன்னெடுக்கப்பட்டுள்ள கவன கண்டன போராட்டத்தினர் மற்றும் ஒரு அங்கமே பசறையில் நடைபெறுகின்றது இந்த நிலையில் நாளை பசறை பேர் திரைப்படத்திற்கு முன்னால் இப்போராட்டம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது பேசாலை மக்களின் எதிர்பார்ப்புகள் நிச்சயம் நிறைவு செய்து தரப்படும் என பேசாலை வெற்றி மாத ஆணையத்தில் நடைபெற்ற மக்களுடனான சந்திப்பில் அமைச்சர் தேவானந்தா தெரிவித்துள்ளார் தொடர்ந்து கருத்து தெரிவித்த அவர் மக்களின் நலன்கள் முன்னிறுத்தப்பட்டதாகவே செயற்பாடுகள் ஒவ்வொன்றும் இருந்து வருவதாகவும் தெரிவித்துள்ளார் முன்பதாக இன்று காலை மன்னார் மாவட்டத்திற்கு கண்காணிப்பு விஜயம் ஒன்றை மேற்கொண்ட அமைச்சர் குறித்த பகுதி மக்களது வேண்டுகோளுக்கு அமைய அமைவிடம் தொடர்பில் நேரில் ஆராய்ந்து கொண்டார் குறிப்பாக மன்னார் மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளை ஆராய்வதும் அந்த பிரச்சனைகளுக்கு வழங்கக்கூடிய தீர்வுகள் குறித்தும் கலந்துரையாடுவதுமே அமைச்சரின் இந்த விஜயத்தின் நோக்கமாக இருந்தது இந்த நிலையில் மன்னார் நகருக்கு வருகை தந்த அமைச்சர் முதலில் பேசாலை நகர பகுதியில் பேருந்து நிலையம் மற்றும் நவீன சந்தை தொகுதி தபால் நிலையம் அமைப்பது தொடர்பில் ஆராய்ந்து கொண்டார் குறிப்பாக பேசாலை நகர் மத்தியில் உள்ள கடற்றொழில் கூட்டு சொந்தமான காணியில் பேருந்து நிலையம் சந்தை தொகுதி தபால் நிலையம் ஆயுர்வேத வைத்தியசாலை அமைப்பதற்கான ஏது நிலைகள் குறித்து ஆராயுமாறு துறைசார் தரப்பினருக்கு அறிவுறுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது ரணில் விக்ரமசிங்க ராஜபக்சர்கள் பக்கம் நீக்கும் வரை அவரால் வடக்கு கிழக்கு மற்றும் மலையக தமிழ் மக்களின் ஆதரவை பெற முடியாது என நாடாளுமன்ற உறுப்பினருடிலான ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கோரியுள்ளார் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில் நாட்டில் உள்ள வாக்காளர்களில் நாற்பது சதவீதமானோர் யாருக்கு வாக்களிப்பது என்பது தொடர்பில் இன்னும் தீர்மானி நிலையில் அறுபது சதவீத வாக்குகளை வைத்து தான் கருத்து கணிப்புகள் வருகின்றன முடிவாக அமையாது வடக்கு கிழக்கு மற்றும் மலையக்கத்தில் வாழும் தமிழ் மக்கள் ரணில் விக்ரமசிங்க ராஜபக்சர்கள் பக்கம் வரை அவருக்கு ஆதரவு வழங்க மாட்டார்கள் எனவே வடக்கு கிழக்கு மற்றும் மலையகத்தில் உள்ள மக்களுள் பெரும்பாலானவர்கள் ஐக்கிய மக்கள் சக்தி பக்கம் தான் தற்போது நிற்கின்றனர் ரணில் விக்ரமசிங்க எப்படித்தான் முயற்சித்தாலும் ராஜபக்சர்களுடன் இருக்கும் வரை அவரின் முயற்சி வெற்றியளிக்காது தமிழ்ல முஸ்லிம் மக்கள் மத்தியில் என்னை போன்று அரசியல்வாதிகளுக்கு வரவேற்பு உள்ளது அந்த மக்களின் உரிமைக்காக முன்னென்றவன் நான் அதனால் சிங்கள புலி என்று கூட முத்திரை குத்தினர் என தெரிவித்துள்ளார் நியூசிலாந்து பெலிங்டனில் இலங்கை யுஎஸ் தானியர் ஆணையத்தை திறப்பதற்கான அமைச்சரவையின் தீர்மானத்தை அடுத்து அபிவிருத்தி பிரிவின் படிப்பாளர் நாயகம் பிரதீபாசாரம் தலைமையிலான உத்தியோகபூர்வ பூர்வ பிரதிநிதிகள் குழு நியூசிலாந்திற்கு விஜயம் செய்ய உள்ளது குறித்த விஜயமானது ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை நியூசிலாந்தில் நடைபெற உள்ளது இந்த விஜயத்தை இதன்போது தூத்துக்குழுவினர் நியூசிலாந்தின் வெளிவிவகாரம் மற்றும் வர்த்தகம் மற்றும் அதிகாரிகள் உட்பட பிற நிறுவனங்களுடன் தொடர்புடைய பங்குதாரர்களுடன் சந்திப்புகளில் ஈடுபட உள்ளனர் நியூசிலாந்தில் கணிசமான அளவில் தொழில் வல்லுநர்கள் மற்றும் மாணவர்களை கொண்ட ஒரு குறிப்பிடத்தக்க இலங்கை வெளிநாட்டவர் சமூகம் முழுமையினால உயர்ஸ்தானிகர் ஆலயத்தை நிறுவுவதற்கும் வர்த்தகம் கல்வி விளையாட்டு அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் போன்ற துறைகளில் வலுவான ஒத்துழைப்பை பின்தொடர்வதற்கும் இது சாதகமாக அமைய உள்ளது இந்த நிலையில் நியூசிலாந்து இரண்டாயிரத்தி இருபத்தி இலங்கையில் ஒரு உயர்ஸ்தானிகர் ஆலயத்தை திறந்துள்ளதுடன் இது இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு உறவுகளில் ஒரு முக்கிய மைல்களாகவும் காணப்படுகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது பல்கலைக்கழக நிதியாளருக்கு எதிராக பல்கலைக்கழக சிரேஷ்ட பிரிவுரையாளர் ஒருவரால் மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது ஜாழ்ப்பாள பல்கலைக்கழக சட்டத்துறையின் முன்னாள் தலைவர் சுஷானி சயந்தர் பல்கலைக்கழக சட்டத்துக்கு விரோதமான முறையில் நிதியாளர் தனது சம்பளத்தை நிறுத்தியதனால் தனது வாழ்வாதாரம் உட்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிடு ஏழு ஆண்டு விடுமுறையை நிறைவு செய்து கொண்டு குறிப்பிட்ட திகது தாண்டு கடமைக்கு திரும்பிய போதிலும் தனக்கு அரை மாத சம்பளத்தை வழங்கிவிட்டு எதிர்வரும் இரண்டு மாதங்களுக்கு தனது வாழ்வாதாரத்தை சவாலுக்குட்படுத்தும் வகையில் தனது சம்பளத்தை நிறுத்தியமை தவறுகின்றும் மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண பிராந்திய அலுவலகத்தில் முறைப்பாடு செய்துள்ளார் இது தொடர்பான விசாரணைகளை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண பிராந்திய அலுவலகம் முன்னெடுத்துள்ளது இதே நேரம் வருமான வரி முன்மொழிவின் போது பல்கலைக்கழகத்தில் இருந்து பெற்ற பல வருமானத்தையும் மறை வரி செய்துள்ளார் என கைதடியைச் சேர்ந்த கே சிவரஞ்சன் என்பவர் செய்த முறைப்பாட்டின் அடிப்படையில் உள்நாட்டு இறைவரை திணைக்களமும் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளது நீண்ட நாட்களாக விடுமுறையின்றி கடமைக்கு சமூகம் அளிக்காத இலங்கை ராணுவத்தின் ராணுவ வீரர்களுக்கு இன்று முதல் பொதுமனிப்பு காலம் அறிவிக்கப்பட்டுள்ளது இந்த பொதுமனிப்பு காலம் எதிர்வரும் இருபதாம் தேதி வரை அமுலில் இருக்கும் என ராணுவம் தெரிவித்துள்ளது இதன்படி இந்த காலப்பகுதியில் தாங்கள் சேர்ந்த படைப்பிரிவு மையத்தை தொடர்பு கொண்டு சட்ட ரீதியாக சேவையை விட்டு வெளியேறுவதற்கான வாய்ப்பு அவர்களுக்கு வழங்க து ராட்டியின் நகல்லு தேசியாடு காலாட்டி அல்லது சாரதி அனுமதி மற்றும் கொடுப்பனவுகள் வரவு வைக்கப்பட்டுள்ள புகைப்பட நகல் இங்கு சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என ராணுவம் உள்ளது நயனகுமார் என்ற தொடருந்திலிருந்து பத்து மில்லியன் பெருமதியான மின்சார கேபிள்கள் திருடப்பட்டுள்ளதாக உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார் இந்த சம்பவம் கடந்த வியாழக்கிழமை அதிகாரிகளிடம் பெற்றுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார் இதன்போது திருடர்கள் குறிப்பாக பயணிகள் பட்டிகள் விளக்கு அமைப்பை இயக்குவதற்கு பயன்படுத்தப்படும் கேபிள்களை குறை வைத்துள்ளனர் அவற்றின் செயற்பாட்டு முறை மின்சார சுற்றுகள் பற்றிய அதிநவீன புரிதலுடன் தொடர்புடையது இந்த நிலையில் அத்தகைய தொழில்நுட்பத்தை நன்கு அறிந்தவர்களே அந்த கேபிள்களை அகற்றியிருக்க முடியும் என அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர் இதற்கிடையில் இதுபோன்ற சம்பவங்கள் எதிர்காலத்தில் நிகழாமல் தடுக்க பாதுகாப்பு நடவடிக்கைகளை அதிகரிக்க தொடருந்து அதிகாரிகளுக்கு வலியுறுத்தப்பட்டுள்ளது இந்த திரட்டின் மூலம் கூட்டச் செயல்களுக்கு எதிராக முக்கியமாக உள்கட்டமைப்பை பாதுகாப்பதின் முக்கியத்துவத்தை காட்டுவதாக அதிகாரிகள் சுிக்காட்டப்பட்டுது ஹிப பிரதேசத்தில் பதிமூன்று வயது சிறுமி மர்மமான முறையில் கர்ப்பமான சம்பவம் வைத்தியர்களுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது இது தொடர்பில் வைத்தியர்கள் மற்றும் மேற்கொண்டுள்ளனர் பல நாட்களாக வயிற்று வலியால் பாதிக்கப்பட்ட சிறுமி குளிகாபட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக கொரோனாக சிரேஷ்ட பொலிஸ்யோச்சகர் மகேஷ் குமார சிங்க குறிப்பிட்டுள்ளார் மருத்துவர்கள் நடத்திய பரிசோதனையில் அவர் இரண்டு மாத கர்ப்பிணியாக இருப்பது தெரிய வந்தது இச்சம்பவம் குறித்து சிறுமியிடம் விசாரணை நடத்தப்பட்ட போதலும் அது குறித்து எந்த தகவலும் தெரிவிக்கவில்லை சிறுமி நிரபராதி என அவரது பெற்றோர் போலீசாரிடம் பலமுறை கூறியுள்ளனர் சிறுமி கொளியாப்பட்டிகா சட்ட வைத்தியரிடம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ள நிலையில் சிறுமிக்கு உடல் ரீதியான எந்த ஒரு தொடுகையிலும் ஈடுபட்டமைக்கான அறிகுறிகள் எதுவும் இல்லை என தெரிய வந்துள்ளது மத்திய மாகாணத்தின் கடுகண்ணாவை நகரிக்குமா அதனை சூடப்பட்டுள்ள பகுதிக்கும் சுற்றுலா தலமாக அபிவிருத்தி செய்ய மத்திய மாகாண சுற்றுலா தணைக் திட்டமிட்டுள்ளது மத்திய மாகாண பிரதம செயலாளர் அஜித் பிரேமசிங் இந்த இடத்தை அவதானித்துள்ளார் இதன் எதிர்கால அபிவிருத்தி நடவடிக்கைகள் தொடர்பாக மத்திய மாகாண சுற்றுலா துணைக்கள அதிகாரிகளுடன் விசேடு கலந்துரையாடல் ஒன்றை நேற்று மேற்கொண்டுள்ளார் கல்லு துறையிடும் தளம் டாசன் கடுகண்ணாவை விடுதி கடுகாவை தொடருந்து அருங்காட்சியகம் மற்றும் உர சேமிப்பு வளாகத்தை சுற்றுலா தலங்களாக அபிவிருத்தி செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது இதேவேளை முதலிவத்தை கிராமத்தை விருந்தோம்மல் கிராமமாக அபிவிருத்தி செய்வது குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளது நாட்டின் சில பகுதிகளில் இன்று மழை அல்லது இடியுடன் கோடிக்க மழை பெய்யக்கூடும் വളമണ്ഡല വിയളത്തിണക്കടം എതിർപ്പ് കോറിയുള്ളത് വളിമണ്ഡല വിയലത്തിണക്കളം അറിയിക്കുന്ന ആദ്രി മാവങ്ങളിൽ പകൽ ഇരണിക്ക് പിന്നെ മഴ അല്ലെങ്കിൽ ഇടികുടൻ കോടിക മഴ പെയ്യൂടും വളിമണ്ഡല വിയൽ തണക്കടം എതിർപ്പ് കോറിയുള്ളത് അതുടന വടമധിക വടമേൽ ഊബാ മത്തിയ മാണങ്ങളിലും മഞ്ഞാർ മാവട്ടങ്ങളിലും സില ഇടങ്ങളിൽ പിന്നെ ഇരവേടില മഴ അല്ലെങ്കിൽ ഇടികുടന കോടിക മഴ பெக்கூடும் சப்ரகமுப மற்றும் மத்திய மாகாணங்களிலும் கழுத்துறை காளி மற்றும் மாதுரை மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வழியில் பனிமூட்டமான நிலை காணப்படக்கூடும் என வளிமண்டல வியல்திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது கட்டான போலீஸ் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் எண்ணூறு கிராம் ஐஸ் போதை போருட்டனர் கொழம்பு குற்றத்தடுப்பு பிரிவின் விசேட சுற்றி வளைப்பு பிரிவின் அதிகாரிகள் குழுவினால நேற்று பிரிவில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார் இந்த போலீஸ் கான்ஸ்டபிள் கடந்த ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி முதல் கட்டா போலீஸ் நிலையத்திலிருந்து போலீஸ் நிலையத்திற்கு இடமாற்றம் செய்யப்பட்டிருந்த நிலையில் கடமைக்கு சமூகம் அளிக்கவில்லை எனவும் தெரியவந்துள்ளது சந்தேக நபர பயணித்த மோட்டார் சைக்கிளை நிறுத்துமாறு போலீசார் கட்டளையிட்ட நிலையில் சந்தேக நபர மோட்டார் சைக்கிளை நிறுத்தாமல் சென்றுள்ளார் பின்னர் போலீசார் அவரை துரத்துச் சென்று பிடித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது இதன்போது சந்தேக நபரிடமிருந்து ஐஸ் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ள நிலையில் அவர் நீண்ட காலமாக போதைப் பொருளுக்கு அடிமையாகி இருப்பது தெரியவந்துள்ளது ஆபிரிக்க நாடான கென்யாவில் நடுவானில் ராணுவ விமான வெடித்து சிதறியது ராணுவ தளபதி உட்பட பத்து படையினர் பலியாகியுள்ளனர் வடமேற்கு பகுதியில் பயங்கரவாதிகளின் நடமாட்டம் அதிகமாக உளவுத்துறைக்கு தகவல் பகுதியை கண்காணிக்க ராணுவ தளபதி உட்பட பலர் விமானத்தில் சென்றனர் ஆனால் அந்த விமானம் நடுவானில் வெடித்து சிதறியது இதில் மூத்த ராணுவ தளபதி பிரான்சிஸ் ஓகொல்லா உட்பட பத்து ராணுவத்தினர் பலியாகினர் இச்சம்பவத்தை அடுத்து மூன்று நாட்கள் உள்ள தினம் அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது இந்த விபத்துக்கான காரணம் குறித்து விமான போக்குவரத்து துறை அதிகாரிகள் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர் இலங்கையில் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு விதிக்கப்பட்டுள்ள தற்காலிக தடையை படிப்படியாக நீக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது இந்த நிலையில் பயன்படுத்தப்பட்ட வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும் என இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது இறுதியான வாகன இறக்குமதியின் போது பயன்படுத்தப்பட்ட வாகனங்களுக்கு வழங்கப்பட்ட மூன்று வருடங்களை ஏழு வருடங்கள் அல்லது அதற்கு மேற்பட்ட வருடம் அதிகரிக்குமாறு வாகனங்களை இறக்குமதி செய்தால் வாகனங்களை விட குறைந்த விலையில் வழங்கும் இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது அரசாங்கத்தின் வரி வருமானத்தில் எவ்வித மாற்றமும் ஏற்படாது என சங்கத்தின் தலைவர் இந்திக சம்பத் மெரஞ்சிகே தெரிவித்துள்ளார்